தலைநகரத்தில் கம்பனை கொண்டாடுவதை தன் வாழ்நாளின் ஒரு பெரிய வேள்வியாக எடுத்து நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய என் மீது மட்டுமல்ல, என்னை போல வளரும் எல்லா பிள்ளைகள் மீதும் மிகுந்த அன்பையும் பற்றையும் பாசத்தையும் மரியாதையையும் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா கே வி கே பெருமாள் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். அவர்களுடைய பாதம் தொட்டு என்னுடைய பேச்சை தொடங்குகிறேன். அயோத்தி உறவுகளா அல்லது இலங்கை உறவுகளா என்று தலைப்பு.
அயோத்தி வாசிகளா இலங்கை வாசிகளா? உறவை போற்றியது.
உறவை பற்றி இந்த தம்பி அங்கிருந்து வந்து நாங்கெல்லாம் இலங்கைக்கு பக்கத்துல இருந்து வந்தோம் அப்படின்னு சொன்னாரு. அவர் ஏதோ ஐரோப்பால இருந்து நேத்தான் இறங்கி வந்த மாதிரி. அவர் நான் புதுக்கோட்டை, அவர் தேவக்கோட்டைங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். எங்க ஊர்ல இருந்து கிளம்பினா ஒரு ஒன்னே கால் மணி நேரத்துல அவங்க ஊருக்கு போய் சேர்ந்துடலாம்.
இப்ப பிரச்சனையே கோட்டைகளுக்கு இடையே தான்.
அதை இங்க வந்து செங்கோட்டையில பேசிக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு.
அதானே அதானே
ஆஹ் இல்ல, இது ஆசைப்படலாம், டபக்குன்னு எடுத்தோன்னே விமானத்துல ஏறுற அளவுக்கு உடனே ஆசைப்படுறாரு.
ஆசைப்படுறாரு. நீங்க பஸ்ல தான் வந்திருக்கணும்.
இல்ல, நல்லா பேசினாரு. ஆனால் இலங்கையிலேதான் உறவுகளை விட்டு கொடுத்து விட்டார்கள், அயோத்தியிலே உறவுகளை விட்டு கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கைகேயிக்கு உலகத்திலேயே இப்படி வக்காலத்து வாங்கின ஒரு வழக்கறிஞரை நான் இந்த மேடையில தாங்க பாக்குறேன்.
ம்
பெத்த புள்ள என்ன ஆவாங்கிறத பத்தி கவலை இல்லை, கணவன் காலில் விழுந்து கெஞ்சுறான். பத்து பக்கமும் தேர் ஓட்டின தசரத மகா சக்கரவர்த்தி அவளை மூன்று தேவிகள்ல மிக முக்கிய இடம் கொடுத்து அவளுக்கு அவ்வளோ பெரிய ஒரு இடத்தை கொடுத்து வைத்திருந்த கணவன் பட்டத்து இளவரசன் ராமபிரானை கொண்டு வந்து அவன் கையில கொடுத்து வளர்த்து விடுன்னு சொன்னான்னா அயோத்தியினுடைய எதிர்காலத்தையே அவளிடம் கொடுக்கிறான் என்றுதானே அர்த்தம். அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்த கணவனிடம் அவ பேசின பேச்சுங்கிறது எப்படி தெரியும்ல? காலில் விழுந்து கெஞ்சுறான், நீ கேட்கிற வரத்தை தரேன், ஈந்தேன் ஈந்தேன் இவ்வரம் தந்தேன், என் சேய் அரசு ஆளட்டும், அதுல வேணான்னு சொல்லலமா.
ம்
அடுத்து கடைசியா சொன்னான் பாருங்க, அந்த மற்றையது ஒன்றும் மற என்றான்.
மண்ணே கொள்.
அப்படின்னா இந்த நாட்டை எடுத்துக்கோ, எதை வேணாலும் எடுத்துக்கோ, ஆனா அந்த கடைசியா ஒண்ணு சொன்ன பாரு, அப்படின்னா என்ன அர்த்தம்? ராமன் காடாள வேண்டும் என்று கண்ணகி கைகேயி சொன்னால் பாத்தீங்களா, அந்த ராமன் காடாள போக வேண்டும் என்கின்ற வார்த்தையை கூட சொல்லுவதற்கு தசரதனுக்கு துணிச்சல் இல்லை. அந்த அதை மட்டும் மறந்துறேன்னு காலில் விழுந்து கெஞ்சுறான். அப்பவும் அந்த அம்மா அவங்க அப்பா கேகேயனுக்கு நல்லது செய்யறதுக்காக இங்க இருக்கக்கூடிய பூரா காலி பண்றாங்கன்னு பேசுறாரு. இது எந்த வகை நியாயம் என்பதுதான் என்னுடைய கேள்வி. அடுத்தது சொன்னாரு, ராமன் நடந்து வந்தான் அப்படின்னு.
ம்
மின்பொருவு தேரில் மிசை வீரன் வரும்பொழுதில்னு தான் எழுதுறாரு கம்பர்.
ம்
மின்னல் மாதிரி பளிச்சுன்னு இருக்கிற பெரிய தேருல ராமபிரான் வர்ற போது பார்க்கிற எல்லாருக்கும் உயிர் உருகியது, எலும்பு உருகியது, ஆன்மா உருகியது என்று தெளிவாக எழுதுகிறாரே தவிர, அவர் நடந்து வந்து இறங்கி அவர் என்ன நீதி கேட்டு நெடும்பயணமா போனார் அன்னைக்கு?
இல்ல, அந்த காலத்துல எது எதுவும் களவு போகலம்மா.
அவர் போற அவர் அவர் பாதையில அவர் போனாரு. ரொம்ப அதிகமா இவர் வந்து பிரச்சாரம் பண்றதுலயே ரெடியா இருக்காரு போல இருக்கு. அடுத்த ஆறு மாசத்துல நிறைய சம்பாதிக்கலாம் இவரு. அதை விட இன்னொன்னு, ராவணன் அப்படியே விமானத்தில் புஷ்ப விமானத்தில் ஏறி போய்விட்டானே என்று அவர் கேட்டார். ஏழு நாள் புஷ்ப விமானத்தில் இருந்தாங்க. ஏழு நாள் புஷ்ப விமானத்தில் இருந்ததுடைய காரணம் என்னன்னா, அந்த ஏழே நாளில் மீண்டும் இலங்கை புது புதுப்பொலிவுடன் அங்கே நிர்மாணிக்கப்பட்டது.
ம்.
ஒரு தீ விபத்துக்கு ஆயிடுச்சு அப்படின்னா மீண்டும் மக்கள் அங்கே வாழக்கூடிய அளவிற்கு மன்னனானவன் நகரத்தை உருவாக்கி தர வேண்டும்.
வீடை காலி பண்ணா தானே ரிப்பேர் பண்ண முடியும்.
அப்படி இல்லை, தீ விபத்து ஆயிடுச்சு நாங்க டெண்டர் விட்டுருக்கோம்னா அஞ்சு வருஷத்துக்கு சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
உடனே உடனே மக்களுக்கு உள்ள நிவாரணங்கள் போய் சேரணும். ஏழே நாளில் மீண்டும் இலங்கையை உருவாக்கினான் ராவணன் என்பதை பார்க்கிற பொழுது, நீங்க ராமபிரான் மக்களை பார்த்து நல்லா இருக்கீங்களா, பிள்ளை குட்டி நல்லா இருக்கான்னு கேட்டதை உயர்வுன்னு சொன்னீங்கன்னா, அதை விட எதிர்பாராத விதமாக நடந்த ஒரு தீ விபத்திற்கு ஏழே நாளில் மீண்டும் நகரத்தை நாட்டையே உருவாக்கினான் என்றால் ராவணனும் மக்கள் மீது மிகுந்த உறவாக அன்பாக இருந்திருக்கிறான் என்றுதான் பொருள்.
அது எதிர்பாராத தீ விபத்தாமா?
அது
வால்ல தீ வச்சவங்களே அன்னைக்கு தானேம்மா?
அதுவும் நடந்துருச்சு இல்ல, எதிர்பாராம தானே. அடுத்தது சொன்னாரு, நிறைய செய்திகள் அவர் மறுத்து சொல்லிட்டே இருந்தார். நிறைய மறுக்கலாம் அவருடைய இதை. என்னையே நோக்கி நான் இந்நெடும்பகை தேடிக்கொண்டேன் என்று ராவணன் சொன்னான், இல்லைன்னு சொல்லல. பிறகு அங்கிருந்து கும்பனை பார்த்து கோபமாக பேசினான் என்று. பெருமக்களே, கும்பனை பார்த்து ராவணன் பேசியது என்பது உணர்ச்சி வயத்தினால் அவன் பட்ட கோபத்தினால் வந்தது. ஆனால் அதற்கு பிறகு ராமபிரான் வந்து காட்டுக்கு போகும்போது அங்கே இருந்த பூ புல் வயிற்றில் இருந்த குழந்தை சிசு எல்லாம் அழுததுன்னு சொன்னார் இல்லையா? இங்கே இலங்கையிலே வீடணன், மன்னிக்கணும், கும்பகர்ணன் போருக்கு போகிறாங்க.
ம்.
கும்பகர்ணன் போருக்கு புறப்பட்டு போகின்றான். அண்ணனுக்கும் அவனுக்கும் நடந்த வாக்குவாதம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கோபத்துல அண்ணன் தம்பினா ரெண்டு ஒரு வார்த்தை கூட குறைச்சு பேசிக்கிறது தான்.
இல்ல இயல்பியா?
அதனால அதையே விட்டு உறவே போயிருச்சுன்னு சொல்றதெல்லாம் நினைக்க கூடாது. ஆனால் அந்த கும்பகர்ணன் போற போது ராவணன் உள்பட எல்லாரும் அப்படியே மலைச்சு போய் நின்று பார்த்தாங்களாம். ராவணனுடைய அந்த கண்கள்ல குருதி வந்து சேர்ந்து விட்டது, கண்ணுல ரத்த கண்ணீர் வந்ததுன்னு கம்பன் குறிப்பிடுகிறார். அவ்வழி ராவணன் அனைத்து நாட்டமும் செவ்வழி நீரோடும் குருதி நோக்கினான். ராவணன் மட்டுமல்ல, அங்கே இருந்த அத்தனை பேரும் எவ்வழியோர்க்கும் இறங்கி ஏங்கினான், இவ்வழி அவனும் வாயில் எய்தினான் என்று இலங்கையிலே வாழ்ந்த அத்தனை பேரும் கும்பகர்ணன் போருக்கு போகும் காட்சியை பார்த்து மலைத்து போய் கண்கள் பணிக்க நின்றார்கள் என்று சொன்னால், நடந்த கதையை வைத்து நீங்கள் பார்ப்பதை விட அங்கே நீங்கள் ரா கும்பகர்ணன் மீது இருக்கக்கூடிய இலங்கை வாசிகள் அத்துணை பேரும் வைத்திருந்த பாசத்தை தான் அதிகமாக பார்க்க வேண்டும்.
அங்கேயும் பிரியம் இருந்திருக்கியா?
ஆமா, ராவணனுக்கு கும்பகர்ணன் இறந்து போன செய்தி வருகிறதுங்க.
ம்.
வந்த உடனே அவன் சொல்லுகிறான், எப்படிடா நீ இறந்து போயிட்டன்னு என்னமோ சொல்றாங்களே, எனக்கு அதை நம்ப முடியலையே, நீ எப்பேற்பட்டவன் அப்படின்ட்டு அவன் அந்த ஒப்பு சொல்றதுன்னு சொல்றாரு பாருங்க. அது ஒப்பு சொல்றதுன்னா ஒப்பாரி சொல்றதுங்கிறது ஏதோ ஒப்புக்கு சொல்றதுன்னு அர்த்தம் இல்லைங்க. மனிதர்களிடம் மகிழ்ச்சி நேரத்தில் கூட பாசம் வெளிப்படாமல் இருக்கலாம், ஆனால் துக்கத்தில் தான் பாசம் உண்மையாக வெளிப்படும். அப்ப வெளிப்படுறதுக்கு பேர் தான் நிஜமான பாசம். கும்பகர்ணன் இறந்து போயிட்டான்ன உடனே ராவணன் புலம்புறான், தம்பி நீ குளிக்கிறன்னா, அவன் குளிக்கிற போது அவன் காலை எடுத்து அப்படி ஒரு கல்லு மேல வச்சு அப்படி தேய்ப்பாங்கல்ல அந்த காலத்துல, காலை வந்து சுத்தம் பண்றதுக்குன்னு.
ம்.
அப்படி குளிக்கிற போது காலை எடுத்து அப்படி வச்சு தேய்ச்சி சுத்தம் பண்றதுக்குன்னு கும்பகர்ணன் காலை தூக்கி வச்சா அவன் வைக்கிற இடம் இமயமலையா இருக்குமா?
ம்.
கம்பனுடைய கற்பனை. காலை எடுத்து அப்படி தேய்ச்சி கல்லுல தேய்க்கிறதுக்கே நீ இமயமலை மேல காலை வச்சு கழுவுறவனாச்சு.
அதனாலதான் அதை தூக்கிட்டு வர்றதுக்கு அவன் முயற்சி பண்ணான். கொண்டாந்து உள்ளூர்ல வச்சிருவோம்.
அப்பேற்பட்ட உடல், அப்பேற்பட்ட ஒரு தோளான், ஒரு பெரிய தோள் உள்ளவன் நீ, உன்னைய ஒரு மானுடனுடைய வில் வந்து அழிச்சிருச்சுன்னு சொல்றாங்களே, இது நிஜமாவா இருக்க முடியும்?
ம்.
கல்லன்றோ நீராடும் காலத்து உன் கால் தேய்க்கும் மல் ஒன்று தோளாய் வடமேரு மானுடவன் வில் ஒன்று நின்னை விழுவித்துள்ளது எனும் சொல்லன்றோ என்னை சுடுகிறது தோன்றலாய்.
ம்.
உன்னை போய் ஒரு மானிடனுடைய ஒரு வில்லு வந்து அழிச்சிருச்சுன்னு சொல்றாங்களே, இது நிஜமாவா இருக்க முடியும்? இது நிஜமா? இல்லை, இது முற்றிலும் பொய் என்று ராவணன் கும்பகர்ணனுடைய மரணத்திற்காக மனம் வெதும்பி போய் ஒப்பாரி வைத்து அழுத காட்சியை கம்பன் பதிவு செய்கின்றானே. மனிதர்களுக்குள்ளே வரக்கூடிய கோபமும் ஆத்திரமும் பிரிவும் அதிலே வரக்கூடிய பேச்சுவார்த்தையை விட மரண தருவாயில் வரக்கூடியதுதான் பெரிய விஷயம். இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, கும்பகர்ணனை வீடணன் சென்று போர்க்களத்தில் சந்திக்கிறாங்க.
ம்.
இதே மாதிரி இங்க அயோத்தியிலையும் ஒரு காட்சி, பரதனும் ராமனும் சந்திக்கிறார்கள் நந்தியம்பதியில. அப் அது என்ன காட்சி? பதினான்கு ஆண்டுகள் போன ராமன் திரும்ப வர்றான். இங்கேயும் அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறாங்க. சரிங்களா? பரதனும் ராமனும் இறுக தழுவி கொள்ளுகிறார்கள். அப்படியே கண்ணீர் மல்க அப்படியே மாலை மாலையாக அப்படியே விழுகிறது. அந்த கண்ணீராலே பரதனுடைய அந்த அழுக்கடைந்த மேனி கழுவி சுத்தப்படுகிறதுன்னு கம்பன் சொல்றார்.
சரி.
இது ஒரு காட்சி. போன அண்ணன் திரும்பி வந்ததுக்கு அப்புறமா கட்டி பிடிச்சி பாசத்தை காட்டுறதுங்கிறது ஒரு பெருசு இல்லை. இங்க போர்க்களத்துல கும்பகர்ணனும் வீடணனும் சந்திக்கிறார்கள். இரண்டு பேரும் பார்த்த உடனேயே இறுக தழுவிக்கொள்கிறார்களாம் இரண்டு பேரும். அது எப்படி இருக்கான்? முந்தி வந்து இறைஞ்சினன் முகத்து உயிர் மூழ்க புள்ளி புரிந்து என்று.
ம். ம்.
அப்படின்னா என்ன? இரண்டு உயிர் உடல்கள் மட்டும் தழுவிக்கொள்ளவில்லை, கும்பகர்ணனுக்கும் வீடணனுக்கும் இரண்டு பேருடைய உயிர்களும் ஒருவரை ஒருவர் புள்ளி கொண்டது, தழுவிக்கொண்டது என்று எழுதுகிறான் என்றால் போர்க்களத்தில் பாசம் அங்கே பொங்கி வழிகிறதுங்க.
ம்.
அப்பையும் கேட்கிறான் கும்பகர்ணன், தம்பி இங்க வந்துட்டியே, நீ முதல்ல குமரனாக இருந்தாய், ஆனால் பின்னாளிலே நீ இலங்கையை ஆளப் போகின்றாய், நீதான் இங்கே மன்னனாக வருகிறாய் என்று அவனை இளவல் என்று அழைத்து பிறகு மன்னன் என்கின்ற பதத்தை பயன்படுத்தி கும்பகர்ணன் அவனை அழைக்கின்றான். இப்படி ஒரு நிறைய பாடல்கள் ரெண்டு பேருக்குமான பேச்சுவார்த்தை வருகிறது. அப்ப ஒரு வார்த்தை சொல்லுகிறான் கும்பகர்ணன், அறத்தின் பக்கம் நீ போயிட்ட, தப்பு இல்ல, நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் பிறர்மனை நோக்குவேமை உறவு என பெருதி போலாம்.
ம்.
நாங்கெல்லாம் வந்து அடுத்த வீட்டு பொண்ண தவறா பாக்குறவங்க, எங்க பக்கம் நீ வரலாமா அப்படின்னு கும்பன் கேட்கிறதாக கம்பன் சொல்லுகிறான். பெருமக்களே, தவறு செய்தது ராவணன். ராவணனுடைய தவறை தனக்கும் அது பழி என்று மனமுவந்து ஏற்றுக்கொள்ளும் கும்பனுடைய பாசம் அங்கே வெளிப்படுகிறது.
அருமை.
எங்களை தேடி நீ ஏன்பா வந்தேன்னு கேட்கிறான். அப்பா சொல்றாங்க பாருங்க ரெண்டு பேருமா, ஒரு வீடணனை புரிந்து கொண்டு அவன் ஒரு பதில் சொல்லுகிறான். இப்படி எல்லாம் நீ நிறைய கூப்பிடுவேன்னு எனக்கு தெரியும், ஆனாலும் என்னால வர முடியாது. ஏன்னா அவன் அண்ணன்டா, அவன் அண்ணன்டா, நானும் போயிரு, மன்னிக்கணும் அவன் நானும் போயிருவேன், அப்புறம் அவனும் போயிருவான், எங்களுக்கெல்லாம் எள்ளுந்தண்ணி இறைக்கிறதுக்கு நீ மட்டுமாவது உயிரோட நல்லா இருடா,
தம்பிங்க. ம், ம்.
உனக்கு நல்லா தெரியும், ஏன்னா நீ ஞானி. ஏனென்றால் ஆகுவது ஆகும், உலகத்துல எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும், எதெல்லாம் அழியணுமோ அதெல்லாம் அழிந்தே தீரும்.
ம்.
இந்த ஞானம் உள்ளவன் நீ. ஆகுவது ஆகும், காலத்து அழிவதும் அழிந்து சிந்தி போகுவது அயலே நின்று போற்றினும் போதல் திண்ணல் சேகு அறத் தெளிந்தோர் நின்னின் யார் உளர் வருத்தம் செய்யாது ஏகுதி எம்மை நோக்கி இரங்கலை என்றும் உள்ளாய் என்று ராவ வீடணனுக்கு கும்பகர்ணன் என்றும் உள்ளாய் என்று சிரஞ்சீவியாக வாழ் என்று ஒரு ஆசீர்வாதத்தை செய்துவிட்டு பிறகு போர்க்களத்துக்கு போகிறானே, அந்த கும்பகர்ணனுடைய பாசம் உறவுகளை எப்படி உன்னதமாக நினைக்க வேண்டும். தனக்குள்ளே பிணக்குகள் இருந்தாலும் கூட, உறவுகளுக்குள்ளே முரண்பாடு இருந்தாலும் கூட, ஒரு நொடி கூட தன்னுடைய உறவை எதிரியிடம் விட்டுக் கொடுக்காமல் இருக்கக்கூடிய உறவாக கும்பகர்ணனை வடித்து காட்டக்கூடிய கம்பன் இன்றைக்கும் நமக்கெல்லாம் இலங்கை வாசிகள் மூலமாகத்தான் உறவுகளை பேணுவது எப்படி என்பதை பற்றி பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறான் என்கின்ற என்னுடைய வாதத்தை வைத்து உறவுகளை மிகச்சிறப்பாக பெரிதும் போற்றக்கூடியவர்கள் இலங்கை வாசிகளே என்கின்ற நல்ல தீர்ப்பை நடுவர் அவர்களும் வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை, அருமை. கும்பகர்ண கதையை மட்டும் அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டாங்க, பிரம்மாண்டமா சொல்லியிருக்கிறாங்க. தம்பியரின்றி மாண்டு கிடப்பனோ தமியன் மண்மேல் அப்படின்னு கும்பன் அழுவான். யாரும் இல்லாம அவன் செத்து போவான்டா.
எனக்கு சோறு போட்டவன், அவனுக்காக நான் போய் மரணம் அடையணும். நீ இப்படி விட்டுட்டு வந்துட்டியே அங்கிருந்து, நீயாவது பழைச்சு எங்களுக்கு இறுதி காரியம் பண்ணுவேன்னு நினைச்சனே. சாதியின் புண்மை இன்னும் தவிர்ந்திலை போதும் போலுமான்னு கேட்பான். பிறந்த ஜாதியில் இருக்கிற அந்த புத்தி இன்னும் போகலையா உனக்கு? நல்ல இடத்துக்கு போயிட்டு ஏன்னா இங்க வந்தேன்னு கும்பன் அழுவதை அப்படியே படம் பிடிச்சு காட்டுறாங்க. இது இந்த பாடல்கள் சொல்லும் போது நமக்கு கொஞ்சம் மயக்கமா இருக்கும். ஏசியை வேற ஆஃப் பண்ணியாச்சு, அப்பதான் கொஞ்சம் சூடு வரட்டும்னு. எனக்கு கம்பன் பாடல்கள் எல்லாருக்கும் நினைவில் இருக்காது. கதை தெரியும், பாட்டு தெரியாது. பாட்டை நீளமா இப்போ இலங்கை மாதிரி இடங்கள்ல சொல்லலாம். சென்னை கம்பன் கழகத்துல சொன்னா ஒரு பகுதி பேருக்கு தெரியும். ஏன்னா அங்க நீண்ட காலம் ஐம்பது வருஷம் ஆச்சு. இலங்கையில எல்லாரும் மனப்பாடமா வச்சிருப்பாங்க. அங்க கம்பன் விழா கொண்டாடுறது அழகு. இங்கெல்லாம் புதுசா வந்ததுனால உங்களுக்கு இருக்கிற வேலையில தினசரி பேப்பரே படிக்கிறது இல்லை, எல்லாமே வாட்ஸ்அப்ல வருது. இதுல கம்பன் பாடல்கள் சொல்லும்போது நெருக்கடியாகும். ஆனாலும் அதுக்கு மத்தியிலையும் பேச்சாளர்கள் மிகச் சிறப்பாக பேசுகிறார்கள். புதுகை பாரதி அவர்களுக்கு உங்கள் சார்பிலே வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இன்னைக்கு பேசின பேச்சுக்காக மட்டும் இல்ல, பத்து நாள் கம்பன் விழாவை நடத்துறதுக்காகவும் அதுவும் ஒரு தனிச்சு நின்று செய்யணும்ல, அதெல்லாம் சாதாரண வேலை இல்லை.